மக்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பிடிக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா விரா மீன் குஞ்சு தான் பிடிக்க போகிறோம். விரா மீன் குஞ்சு வந்து நம்ம ஊர் குளத்துல இருக்குது. இதை பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு குளத்துல வந்து விட போகிறோம். வாங்க எப்படி விரா மீன் குஞ்சு பிடிக்கலான்ட்டு பார்க்கலாம்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்பக்கம் தான் இருக்குது. இந்த குளத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் இருக்குது. அப்போ தான் நான் யதார்த்தமாக ஒரு நாள் நடந்து போகும்போது மீன் குஞ்சு பார்த்தேன். சரி, இதை நம்ம பிடிச்சி எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு குளத்துல வளர்க்கலாமேன்ட்டு தான் அதை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் டீட்டெயிலாக என்ன சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும்.
மக்களே அங்கே பாருங்கள், அங்கே தான் வந்து இந்த விரா மீன் குட்டிலாம் இருக்குது.
இந்த விரா மீன் குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 குஞ்சாவது இருக்கும். அந்த தண்ணியில் சேப்பு கலரில் முட்டை விட்டுட்டு இருக்குல்ல பார்த்தீங்களா, அது எல்லாமே விரா மீன் குஞ்சு தான்.
பாருங்க அதை நான் எப்படி பிடிக்கிறேன்ட்டு. கேரி பேக் ஒன்று எடுத்துக்கணும். அதை வந்து தண்ணி உள்ள வந்து இப்படி முக்கி நம்ம எடுத்தோம்னா அதில் வந்து கரெக்டாக அதை வந்து மாட்டிக்கும்.
இந்த மீனை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமை வேணும். இந்த கேரி பையை நான் எடுத்துகிட்டு அந்த தண்ணி உள்ள போகிறேன்ல, அப்போ போகும்போதே பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து அழுமுகாமல் சத்தம் இல்லாமல் நம்ம போகணும். போயிட்டு அந்த மீனுங்கள் இருக்குதுல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேரி பேக்கை அந்த தண்ணி உள்ள முழுகி கொஞ்ச நேரம் நம்ம அதை பிடிச்ச மாதிரியே வச்சுக்கணும். அந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மீன் அது வரல வரும்போது நம்ம அப்படியே மேலே தூக்கிடணும்.
5 minutes later.
இப்போ பாருங்க, நல்லா கரெக்டாக அந்த மீன் வந்து நான் அந்த கேரி பை வச்சிருக்கேன், அதுக்கு மேலே வந்தவும் நான் டக்குன்னு தூக்கிட்டேன்.
மக்களே பிடிச்சாச்சு மக்களே, பின்னாடி போமா. இந்த தண்ணி உள்ள தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச விரா மீன் இருக்குது. இதை நான் வந்து நல்ல தண்ணியில் மாற்றிட்டு உங்கள்கிட்ட இந்த மீன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இந்த தண்ணியில் பாருங்க, குட்டி குட்டியாக அந்த விரா மீன் குஞ்சு வந்து மேலே வந்து எட்டி பார்த்துட்டு போவோம். இதை நான் நல்ல தண்ணியில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மீன் எல்லாமே நல்ல தண்ணியில் மாற்றுறதுக்காக ஒரு வடிகட்டி எடுத்துக்கிட்டு அந்த வடிகட்டியில் அந்த தண்ணியை மீன் எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டேன். எதனால் இந்த மாதிரி பண்ணுறேன்னா, அந்த மீன் கூட எல்லாமே வேறு ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த மீன் எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்தா எல்லாமே நல்லா இருந்துச்சு. சரின்ட்டு நான் அந்த தண்ணி உள்ள விட்டுட்டேன். தண்ணி உள்ள விட்டேன்னா பாருங்கள், எல்லா மீனுமே நல்லா ஆக்டிவாக தான் இருந்துச்சு, நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி, இந்த மீனுக்கு ஏதாவது சாப்பாடு போடலாமேன்ட்டு யோசித்தேன். அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட கொஞ்சம் மண்புழு இருந்துச்சு. சரி, அந்த மண்புழுவை போட்டு அந்த மீனுங்க சாப்பிடுமேன்ட்டு நான் ஒரு அப்படியே உயிரோட ஒரு மண்புழு எடுத்து அந்த தண்ணியில் போட்டேன். புழு எடுத்து தண்ணியில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மீனுங்க எல்லாமே அந்த மண்புழுவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சுட்டு, அந்த மண்புழுவும் உயிரோடு இருந்தனால பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டு வந்துட்டே இருந்துச்சு. அதனால அந்த மீனுங்க எல்லாமே பயப்பட ஆரம்பிச்சுட்டு, அதனால நான் என்ன பண்ணேன்னா இன்னொரு மண்புழு எடுத்து சின்ன சின்னதாக எடுத்து அந்த மண்புழுவையாவது மீனுங்க சாப்பிடுமேன்ட்டு போட்டேன். இப்போ போட்ட மண்புழுவை பார்த்தீங்கன்னா ஒரு சில மீனுங்க வந்து சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது சாப்பிட்டுச்சிங்களான்னு சரியா தெரியல. ஆனால் கிட்டக்க வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போச்சுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த உயிரோட போட்ட மண்புழுவும் இன்னொரு பக்கம் அப்படியே வந்துக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து சில மீன்களை பயப்பட்டுச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மீன்களும் பயப்படுறதை நிப்பாட்டிட்டுங்க. இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்ட்டு நம்ம வடித்த சாதம் இருக்குல்லங்க, அந்த சாதத்தை கொஞ்சமாக போட்டால் அதையாக தான் அந்த மீன்கள் சாப்பிட்டுட்டுமேன்ட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன்களை வந்து சாப்பிட்டுச்சு. ஆனால் அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தது இந்த மீன்கள்லாம் எப்படி எடுத்துகிட்டு போய் அந்த குளத்துல விடுறேன், இது வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி பிடிக்கிறோங்கிறது எல்லாமே நான் பின்னாடி வீடியோவில் போடுறேன்.